வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்குறதுக்கு நிறையா பேர்த்துக்கு ஆசை இருக்கும். அப்படி நீங்கள் பேர்ட்ஸ் வாங்க போகிறீங்கன்னா பேர்ட்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பதினைந்து டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, என்ன பேர்டை நம்ம வீட்டில் வளர்க்குறது லீகல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இல்லீகல் பேர்டை நம்ம கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கக்கூடாது. அதனால் நீங்கள் எந்த பேர்டு செலக்ட் பண்ணுறீங்களோ அது லீகலாக இல்லீகலான்னு ஃபஸ்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான டிப் என்னென்னா, உங்களுக்கு முழுக்க முழுக்க பேர்டு வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் பேர்டு வாங்குங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, சில பேர் பேர்டு வாங்கிட்டு ஒரு வாரம் இன்ட்ரெஸ்ட்டாக கவனிப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கவனிக்க மாட்டாங்க. இப்படித்தான் நிறைய பேர் இதிலிருந்து ஃபெயிலியர் ஆகுறாங்க. அதனால் உங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த பேர்டு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் பேர்ட்ஸை வாங்கி வளர்த்துங்க. மூணாவது டிப் என்னென்னா, கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே பேர்ட்ஸை செட் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ இல்லை டைனிங் ஹால்லேயோ கண்டிப்பாக பேர்டை செட் பண்ணக்கூடாது. அப்படி வீட்டுக்குள்ளே நம்ம பேர்ட்ஸை வளர்த்தும் போது பேர்ட்ஸிலிருந்து வர டஸ்ட்டால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ப்ராப்ளம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பறவைகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வளர்த்தும் போது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ப்ரீட் ஆகாது. அப்புறம் எங்கே பேர்ட்ஸை வளர்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாமல் ஏதாவது ரூம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் வளர்க்கலாம், அல்லது போர்ட்டிகோவில் வளர்க்கலாம். வெளியே எங்காவது இடம் இருந்ததுனாலும் அங்கேயும் வளர்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாம் அதிகமாக யூஸ் பண்ணாத இடத்துல பேர்ட்ஸை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாலாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நுரையீரலில் ஏதாவது பிரச்சனையோ அல்லது வீசிங் ப்ராப்ளமோ அல்லது மூச்சு குழாயில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக பேர்டை வளர்க்காதீங்க. அப்படி வளர்க்கும் போது உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் அதிகம்தான் ஆகும். இந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நான் பேர்டு வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எப்போ பேர்டுக்கு பக்கத்தில் போனாலும் கண்டிப்பாக மாஸ்க் போட்டுட்டு போங்க. அஞ்சாவது டிப் என்னென்னா, உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள பேர்ட்ஸுக்கு பக்கத்தில் ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி விடாதீங்க. அதிக நேரம் பேர்ட்ஸ் இருக்கிற இடத்துல குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த பேர்ட்ஸ்லேருந்து வர டஸ்ட்டால் குழந்தைகளுக்கு பாதிப்பு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளும் பேர்டு இருக்கிற பக்கம் அங்கேயும் இங்கேயும் ஓடுவாங்க, கேஜை தட்டுவாங்க. அப்படி பண்ணும்போது பேர்ட்ஸ் பயந்துக்கும். அப்படி நம்ம வளர்க்குற பேர்ட்ஸ் வந்து பயந்துருச்சுன்னா அதை ப்ரீடிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஆறாவது டிப் என்னென்னா, அதிக பேர் புதுசாக பேர்டு வளர்க்குறவங்க தப்பு பண்ணுறது தான். என்ன தப்புன்னு பார்த்தோம்னா, கேஜை நீக்கும் போது பேர்ட்ஸை பறக்க விட்டுருவாங்க. அதுதான் அதிக பேர் பண்ணுற தப்பு. நீங்கள் புதுசாக பேர்ட்ஸ் வாங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பேர்ட்ஸை பறக்க விடாமல் பார்த்துக்கணும். நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே ஒரு புதுசாக ஒரு பேர்ட்ஸ் ரூம் நான் செட் பண்ணியிருக்கேன். எப்படி செட் பண்ணியிருக்கேன், என்னென்ன பேர்ட்ஸ் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் புதுசாக எப்படி செட் பண்ணலாங்கிறதுக்கு உங்களுக்கும் ஐடியா வரும். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஏழாவது டிப் என்னென்னா, புதுசாக பேர்டு வாங்கி வளர்க்கும் போது எந்த பேர்டை வாங்கினா ஈஸியாக செட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பேர்டை வாங்கி வளர்க்கணும். ஸ்டார்டிங்கில் வளர்க்கும் போது ஈஸியாக செட் ஆகிற பேர்டை வளர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறையாமல் இருக்கும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் செட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கிற பேர்டு வளர்த்தும் போது ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு போயிடும். எட்டாவது டிப் என்னென்னா, நீங்கள் புதுசாக பேர்ட்ஸ் வளர்த்தும் போது ரேட்டு கம்மியான நார்மல் வெரைட்டியை மட்டும் வாங்கி செட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. ஒன்பதாவது டிப் என்னன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பேர்ட்ஸ் வளர்க்குறதுல அனுபவம் வர வரைக்கும் கண்டிப்பாக ஹைரன் வெரைட்டியை வாங்கி வளர்த்தக்கூடாது. அப்படி பேர்ட்ஸ் வளர்க்குறதுல உங்களுக்கு அனுபவமே இல்லாமல் விலை அதிகமான பறவைகளை வாங்கி வளர்த்தும் போது நீங்கள் பெரிய நஷ்டத்துக்கு உள்ளாகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் மன உளைச்சலுக்கு ஆளாகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. பத்தாவது டிப் என்னென்னா, புதுசாக நீங்கள் பேர்ட்ஸ் வாங்குறீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டு பேர் வாங்குங்க, அதிகபட்சம் அஞ்சு பேர் வரைக்கும் வாங்கலாம். எடுத்த உடனே இருபது பேர் முப்பது பேர் செட் பண்ணுறங்கிற தவிர கண்டிப்பாக பண்ணாதீங்க. பதினோராவது டிப் என்னென்னா, நீங்கள் என்ன பேர்டு வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த பேர்டில் மேல் ஃபீமேல் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேல் ஃபீமேல் எப்படி பார்க்குறதுனே தெரியாமல் நீங்கள் ரெண்டு ஃபீமேல் வாங்கிட்டு வந்துட்டாலும் சரி, ரெண்டு மேலை வாங்கிட்டு வந்துட்டாலும் சரி, கண்டிப்பாக ப்ராப்ளம் தான். அதனால் நீங்கள் செலக்ட் பண்ண பேர்டை வாங்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த பேர்டில் எப்படி மேல் ஃபீமேல் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு போங்க. பன்னிரெண்டாவது டிப் என்னென்னா, நீங்கள் என்ன பேர்டு சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேர்டுக்கான என்ன கரெக்டான கேஜ் சைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கேஜை வாங்குங்க. ஒவ்வொரு வெரைட்டி பேர்ட்ஸுக்கும் ஒவ்வொரு கேஜ் சைஸ் கொடுக்கணும். அப்படி கரெக்டாக கொடுக்கும்போது தான் அந்த பேர்டை நம்ம ப்ரீடிங் பண்ண முடியும். நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே வளர்ப்பு பறவைகளின் விலைகள் ஏறுமா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். புதுசாக பேர்ட்ஸ் வாங்குறதுக்கு இது சரியான தருணம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்களும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பதிமூணாவது டிப் என்னென்னா, நீங்கள் சூஸ் பண்ண பேர்டு என்னென்ன ஃபுட்டு சாப்பிடும், என்னென்ன ஃபுட்டு சாப்பிடாது, எந்தெந்த ஃபுட்டு கொடுக்கணும், எந்தெந்த ஃபுட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் பேர்ட்ஸை வாங்குங்க. பதினாலாவது டிப் என்னென்னா, நீங்கள் சூஸ் பண்ண பேர்டுக்கு எந்த கிளைமேட் செட் ஆகும், எந்த கிளைமேட் செட் ஆகாது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சில வகையான பேர்ட்ஸுக்கு பார்த்தோம்னா வெயில் காலம் சூட் ஆகாது, சில வகையான பேர்ட்ஸுக்கு குளிர்காலம் சூட் ஆகாது. அதனால் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். பதினைந்தாவது டிப் என்னென்னா, நீங்கள் வாங்குகிற பேர்ட்ஸுக்கு டிசீஸ் வராமல் எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். டிசீஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ஃபேஸ் பண்ணுறதை விட டிசீஸ் வராமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நான் சொன்ன பதினைந்து டிப்ஸையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பறவைகள் வளர்க்குறதுல நீங்களும் சக்ஸஸ் ஆகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.